ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சுத்தமாக பவர் இல்லாத நிலையில அவங்க கூட பேசிட்டு இருக்கிறேன் சார். அதனால ஒளியில ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க, மாத்திக்கிறேன்.
ஷூர்.
பட் இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமானதாக இந்திய தலைநகர் டெல்லியில நேற்று செங்கோட்டைக்கு பக்கத்துல கார் வெடிப்பு ஒண்ணு நடந்திருக்குது. அதை கார் வெடிப்பு அப்படின்னு சொல்றது எப்படின்னு சில பேர் சொல்லலாம். ஆனா அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படித்தான் சொல்லுது, கார் வெடிப்புன்னு தான் சொல்லுது. அதிகாரிகள் அதை இன்னும் பயங்கரவாத செயலாக சொல்லல, குண்டு வெடிப்பாகவும் சொல்லல. குண்டு வெடிப்பாக இருந்தால் அந்த பெல்லட்ஸ் வந்து சிதறி கிடக்கும். அப்படி பெல்லட்ஸ் எதையும் பார்க்க முடியல, ஆணிகளோ அல்லது வேறு கண்ணாடி துகள்களோ எதுவும் பார்க்க முடியல. அதனால ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற அளவுலதான் அதிகாரிகள் சொல்றாங்க. உள்துறை அமைச்சரும் என்ன காரணம் என்பதை ஆய்வு செய்துட்டு தான் இருக்கிறோம், இன்னும் தெளிவாக எதுவும் ஆதாரங்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் வந்து ப்ராப்பரான விசாரணை, முறையான விசாரணைக்கான குரல் மட்டும்தான் சார் கொடுக்குறாங்க. அதை தாண்டி அரசியல் செய்யற மாதிரி எதுவும் பேசல. இது அவ்வளவும் அந்த செய்தியை சுத்தி இருக்கக்கூடிய செய்திகள் சார். நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருக்கு. யூஏபிஏக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து டெரரிசம், ஆக்ட் Of terrorism அப்படின்னு சொல்லி டெல்லி போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
UAPA.
இன்னும் சில விவரங்கள் வந்து என்ன கிடைச்சிருக்குன்னா, இந்த வண்டி வந்து நதீம் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஃபரிதாபாத் வந்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள, எப்படி நொய்டா வந்து யூபி, ஆனா அது டெல்லிக்கு எவ்வளவு அருகாமையில் இருக்கோ அதே மாதிரி ஃபரிதாபாத் வந்து இதுக்கு அருகாமையில், டெல்லிக்கு அருகாமையில் உள்ள இன்னொரு சிட்டி. அந்த சிட்டியில வந்து நதீம்ங்கிற ஒரு பேர்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இந்த ஃபரிதாபாத்ல நேத்து காலையில தான் 2900 kg explosives வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுல வந்து அமோனியம் நைட்ரேட்டும் இருந்தது. அமோனியம் நைட்ரேட் இருந்ததுன்னா அந்த பெல்லட்ஸ் எல்லாம் விழாது. அமோனியம் நைட்ரேட்டை வச்சு பிளாஸ்ட் பண்ணா விழாது.
பிளாக்.
இதில் ஆமா, இப்ப 2900 kg பிடிச்சது மட்டும் இல்லை, அதுல 20க்கு மேல டைமர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா இந்த 2900 kg ஒரே இடத்துல போய் வெடிக்க போறது இல்லை.
ஆபத்தான.
ஒரு 20 டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல கொண்டு போய் வச்சுட்டு டைமரை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டா ஒரே நேரத்துல, இந்த மும்பை பிளாஸ்ட் நடந்த மாதிரி ஒரே நேரத்துல பல பகுதிகளில் வந்து, நாட்டுடைய பல பகுதிகளில் வந்து இது மாதிரி வந்து விபத்து நடக்க முடியும், பிளாஸ்ட் நடக்க முடியும். இது வந்து ஏறக்குறைய 20-30 நாளைக்கு முன்னாடி வந்து JNK போலீஸுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடைச்சி அவங்க அலர்ட் பண்ணியிருக்காங்க, ஏதோ பெரிய எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் மூவ்மெண்ட் நடக்குது அப்படின்னு சென்ட்ரல் ஏஜென்சிஸ் சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் ஏஜென்சிஸ் அதை விடாம தொடர்ந்து பண்ணிட்டு இருந்து நேத்து காலையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து கண்டுபிடிச்சு 2 டாக்டர்ஸ், டாக்டர் அதில்னு ஒருத்தர், டாக்டர் முசாமில்னு ஒருத்தர், ஒருத்தரை சஹரான்பூர்ல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தரை நேமா இதுலயே ஃபரிதாபாத்லயும் நினைக்கிறேன், I'm not sure. 2 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட வந்து ஒரு அசோசியேட்டா இருக்கவர் டாக்டர் உமர் அப்படின்னு சொல்லி, அவரு இன்சிடென்டலி ஜேஎன்கேல உள்ள புல்வாமா சேர்ந்தவர். அவர் புல்வாமா எந்த காரணத்தாலும் நொட்டோரியஸ் ஆயிடுச்சு நமக்கு தெரியும். இப்போ இந்த வண்டி வந்து i20 வண்டி வந்து டாக்டர் உமர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியும் போலீஸ் வந்து அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் சொல்லுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணக்கர்த்தாவா இருந்தவங்க தாரிக் அண்ட் அகமது அப்படின்னு 2 பேரு காஷ்மீரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் வச்சு கோர்வையை பார்த்து போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபரிதாபாத்ல வந்து நம்ம வந்து இத்தனை கேஜியை வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் உடனடியா வந்து அங்க டாக்டர் முசாமல், டாக்டர் அதில் 2 பேரையும் அரெஸ்ட் பண்ண உடனே இவர் வந்து பேனிக் ஆயிருப்பார் டாக்டர் உமர், அடுத்து நம்ம தான் அவங்ககிட்ட இருந்து லீடு வந்து நம்ம கிடைச்சிருன்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். அதனால பேனிக்ல வந்து இந்த பிளாஸ்ட் நடந்திருக்கலாம். இந்த பிளாஸ்ட்ல பயன்படுத்த வந்து அமோனியம் நைட்ரேட்டா இருந்திருக்கலாம், அதனாலதான் பெல்லட்ஸ் எல்லாம் இல்லாம இருக்கு. இப்படி எல்லாம் வந்து இப்போதைக்கு அவங்க இன்வெஸ்டிகேஷன் வந்து அவங்க கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க. ஆனா இன்னும் வந்து இதுல நிறைய தீவிரமா வந்து விசாரணை நடக்க வேண்டியிருக்கு. தாரிக், அகமது 2 பேரையும் விசாரிக்கணும், டாக்டர் முசாமல், டாக்டர் அதில் இன்னும் விசாரிக்கணும். அங்க வண்டியில இருந்தது டாக்டர் உமர்னு சொல்லப்படுது. அந்த வண்டி வந்து 3 மணி நேரம் வந்து ஸ்டேஷனரியா இருந்தது ரெட் ஃபோர்ட் ஏரியால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பெரிய பெரிய மால்ல கூட வண்டி 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிக்கலாம், அதுக்கு வாடகை மட்டும் கொடுத்துட்டா நிக்கலாம்.
இருக்கலாம்.
இங்கேயும் அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட் இருந்ததா, இல்லைன்னா 3 மணி நேரம் ஒரு வண்டி நிக்கிறது சஸ்பெக்டா தெரியலையா? இதெல்லாம் வந்து விசாரிக்க வேண்டிய விஷயங்களா இருக்கு. இன்னும் எல்லா டாட்ஸும் இன்னும் கனெக்ட் பண்ணல. ஆனா இப்போதைக்கு இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உண்மை.
பண்ணல. Slow moving car stop at red light அப்படிங்கிற மாதிரி முதல்ல அதிகாரிகள் சொன்னாங்களே சார், அது
ஆமா, முதல்ல அப்படி சொன்னாங்க. இன்னும் அந்த they hold the same view. அதாவது 3 மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வண்டி அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிருக்கு. ஸ்லோ மூவிங்கா வந்த வண்டி ரெட் லைட் வந்த உடனே நின்றுருக்கு. அப்போ இன் பேனிக் டாக்டர் உமர் வந்து உண்மையிலேயே அந்த வண்டியை ஓட்டிட்டு போயிருந்தாங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண போறாங்க, அது தெரிஞ்சிடும். இன் பேனிக் வந்து அவர் வந்து இன்னொன்னு என்னன்னா, எல்லா இடத்துலயும் வந்து இதை வந்து கொண்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வெடிபொருள்லாம் கொண்டு போகணும் ஃபரிதாபாத்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க மட்டும் எப்படி இந்த வெடிபொருளை இவர் எடுத்துட்டு போனாரு இந்த வண்டியில மட்டும், இந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும்.
தெரிஞ்சு
அப்ப இது வந்து திட்டமிடப்பட்டதா?
வரும்.
இது திட்டமிடப்பட்டதா இருந்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல வெடிச்சாதான் எல்லாரும் அலர்ட் ஆயிருவோமே. இன்னைக்கு நாடு பூரா வந்து சோதனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு இடத்துல மட்டும் வெடிக்கிறது அவங்களுடைய எய்மா இருக்க முடியாது.
ஆமா.
அப்ப எதனால அந்த நேரத்துல வந்து இங்க வந்து வண்டியில வந்து ஏத்துனாங்க? இன்னொன்னு என்னன்னா, it was loaded without Umar's நாலேஜா? அதாவது இந்த ஆள் வந்து இப்ப நான் ஆபத்து அப்படின்னு சொல்லி அவரை காலி பண்ணணும்னு சொல்லி திட்டம் போட்டாங்களா? அதனால ஏன்னா ரிமோட் டைமர் இருந்ததுன்னா ரிமோட்டா வச்சு கூட நம்ம ஆக்டிவேட் பண்ணலாமே, அந்த மாதிரி நடந்ததா? இது எதுவுமே இப்ப நமக்கு வந்து கிளாரிட்டி கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு சந்தேகம் எல்லாரும் மனசுலையும் வரத்தான் செய்யும்.
கிடையாது.
அது அரசு வந்து கிளாரிஃபை பண்ணி ஏன் ஒவ்வொரு சமயமும் எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி ஒரு நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஜனங்கள் கேட்கத்தான் செய்வாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நடத்துறது வந்து இதுல வந்து ஃபரிதாபாத்ல இருந்தது ஜெய்ஷ் முகமதுடைய இவங்க திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜெய்ஷே முகமது நம்ம எல்லாருக்கும் தெரியும், எப்படிப்பட்ட பயங்கரவாத இயக்கம்னு சொல்லி நமக்கு தெரியும். அவங்க எந்த லெவலுக்கும் போவாங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்படி நடக்குதுன்னா இவங்க வந்து பயங்கரவாத இயக்கம் வந்து இந்திய அரசாங்கத்தை வந்து சேலஞ்ச் பண்றாங்களா? நீங்க என்ன டெமோக்ரஸியை நடத்தணும்னு நினைக்கிறீங்க, அப்படி நடத்துறதுக்கு முன்னாடி நாங்க என்ன நடத்தி காமிக்கிறோம் தெரியுமா அப்படின்னு சேலஞ்சு பண்றாங்களா? ஆனா அப்படி சேலஞ்சு பண்ணா அது வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போயிருங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? உடனடியா தேசபக்தியோட எல்லாரும் சேர்ந்து நம்ம அரசாங்கத்தை பலப்படுத்தணும், இப்ப உள்ள ஒன்றிய அரசாங்கத்தை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து விசாரணை முழுமையா நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்மளால சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். இதுல இன்னைக்கு பீகார்ல செகண்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங் இருக்கு, ஆரம்பிச்சாச்சு, நடந்துட்டு இருக்குது அப்படின்னு செய்திகள்ல பார்க்க முடியுது சார். இது கொஞ்சம் மொமெண்டம் ஆனதுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த வாக்கு திருட்டு தொடர்பாக இன்னும் சில ஆதாரங்கள் இருக்குன்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு, அது விரைவில் வெளியிடுகிறோம்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை இன்னைக்கு அவர் வெளியிடுவாரோ அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அன்னைக்கு கூட நான் உங்ககிட்ட அப்போ செகண்ட் போலிங் ஆரம்பிச்ச அன்னைக்கு தான் நடக்குமா அப்படின்னு கேட்டேன் உங்ககிட்ட. இன்னைக்கு சூழலே வேற மாதிரி மாறி போயிருக்குது.
ஆமா, இன்னைக்கு அதை வெளியிடுவார், வெளியிடணும்னு திட்டம் போட்டிருந்தா கூட இன்னைக்கு வெளியிடுவாருங்கிறது சந்தேகம் தான்.
மோசமான, ஆமா, வெளியிடுவாரான சந்தேகம்தான். மிக மோசமான ஒரு நிலையை பார்க்க முடியுது. பட் டெல்லி ரொம்ப பாதுகாப்பான நகரம் அப்படின்னு தானே சார் இருக்கும். அதுவும் ரொம்ப அதிகமான திறன் கொண்ட ஆட்சி நடக்குது, அவங்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ஃபுல் ப்ரூஃபா இருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அங்க எப்படி சார் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கிறது நடக்குது?
இல்ல, ரெட் ஃபோர்ட்ல வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட வண்டியில இருந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸோட சேர்ந்து இந்த பிளாஸ்ட் நடந்திருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் சிக்கலான கேள்விதான். டெல்லியில வந்து இவ்வளவு பாதுகாப்பு பரிசோதனை நடக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் உள்ள வச்சுக்கிட்டு இருக்க வண்டி 3 மணி நேரம் அங்க எப்படி நினைச்சு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஏத்திக்கிட்டு வர்றது வந்து தெரியாதா? இப்போ அமோனியம் நைட்ரேட் வந்து டிக்டேட் இது பண்ண முடியுமா, கண்டுபிடிக்க முடியுமா பரிசோதனையில? இது வந்து ஸ்டிக்ஸ் இருக்கும்போது டைனமிட் ஸ்டிக்ஸ் வச்சுக்கும் போது கண்டுபிடிப்பாங்க. இன்னும் குஜராத்ல வந்து இன்னொன்னு கேள்விப்படுறோம், இந்த இது ஜெம்ஸ் கிருமிகள் அதை வச்சு இது பண்றதுக்குன்னு சொல்லி அங்க ஒரு டாக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்படுறோம். அதாவது நமக்கு ஒண்ணு தெரியணும், we are at war against terrorism. நம்ம வந்து இது வந்து டெரரிசத்துக்கான எதிரான யுத்தமாக மட்டும்தான் பார்க்கணும்.
எஸ்.
பார்த்து முழு மூச்சோட அரசு வந்து அது எதிர்த்து நடவடிக்கை எடுக்கணும், மக்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த நேரத்துல இதுக்கு வேற எந்த சாயமும் அரசு வந்து பூசிடக்கூடாது. ஏன்னா அப்படி பூசுறதுல ரொம்ப உத்வேகத்தோட இருக்காங்க இவங்க. அதனால எந்த நல்ல பலனும் விளைய போறதில்லை. அதனால வந்து இந்த நேரத்துல வந்து மக்களுக்கு தெரியணும், இந்த மாதிரி ஒரு பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தத்தில் இந்தியா ஈடுபட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு தகுந்தபடி நம்ம வந்து காவலர்களுக்கு வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து பரிசோதனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரோட்ல வந்து நிற்க வேண்டிய நேரம் கொஞ்சம் கூட கொஞ்சம் நிற்க வேண்டிய நேரம் இருக்கும். இதெல்லாம் உணர்ந்து மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அரசும் தன்னுடைய கடமையை தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இது பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம சொல்லக்கூடிய மனநிலையை வளர்த்துக்கணும். ஏன்னா இந்த நாட்டுல தான் மத்திய பிரதேச சேர்ந்த ஒரு மந்திரி வந்து நம்முடைய சகோதரி 3 தலைமுறையா இந்திய இராணுவத்துல இருக்கிற குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி, இந்திய இராணுவத்துடைய ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவங்கள அவங்க வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்கிற ஒரே காரணத்துக்காக அவனுங்க அக்காவை வச்சு அடிச்சு விரட்டி விட்டோம் பாத்தீங்கன்னா கீழ்த்தரமா பேசினார். அந்த பேச்சுக்கு இது வரைக்கும் பிரதம மந்திரி ஒரு அப்செக்ஷன் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. இது ரொம்ப கீழ்த்தரம். இந்த மாதிரியான மனப்போக்கு மாறணும். இது பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அரசு. நம்ம அதை உணர்ந்து செயல்படணும்.
இந்த செய்திகளுக்கு நடுவுல தான் இந்த 122 தொகுதிகளில் பீகார்ல 2ஆம் கட்ட வாக்குப்பதிவு தொடங்குது, நடந்துட்டு இருக்குது, போலிங் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சார். அந்த செய்தியும் இருக்குது. எஸ்ஐஆர் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து விசாரணையும் உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கும் வருது. திமுக போட்ட மனு விசாரணைக்கும் வருது. திமுக அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டமும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க இந்த எஸ்ஐஆர் நிறுத்த சொல்லி. தேர்தல் ஆணையத்திடம் மனு, நீதிமன்றத்துல வழக்கு, பிஎல்ஏக்கள் மூலமாக இந்த ப்ராசஸுக்கு உதவி செய்வதற்கான ஏற்பாடு, மக்கள் மன்றத்துல போராட்டம், இந்த 4 முனைகள்லையும் திமுகவோட செயல்பாடு இருக்குது. இது நான் கேட்க நினைச்சது வந்து 122 தொகுதிகளில் இது நடக்குது. அந்த பீகார் வழக்கம் வந்து இறுதியான ஒரு முடிவு வந்த மாதிரி தெரியல. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு, இந்த பக்கத்துல ஒரு பக்கம் தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பிச்சு நடக்கிறது, இந்த ரெண்டும் பேரலாவே நடக்குது. அப்போ நீதிமன்ற வழக்குகளுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற கேள்வியும்
இல்ல, பீகார் பொறுத்த மட்டும் நீதிமன்றத்துக்கான வழக்குல பொருள் இல்லாம போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் இப்ப முடிய போகுது. ஆனா மத்த மாநிலங்கள்ல வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னும் 4 மாசம் கழிச்சு தானே, 6 மாசம் கழிச்சு தானே தேர்தல் இருக்கு. அதனால இங்க வந்து இது பண்ண இப்ப சில பேர் உடனடியாக எதிர்கட்சி, அதான் நம்ம அதாவது எதிர்கட்சிகள் வந்து எதிரி கட்சிகள் இல்லை, அவங்க பொறுப்போட பேசணும். அப்போ அந்த மாதிரி பொறுப்போட பேசுற பேச்சு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வீட்டுல வந்து ஒரு மாமனும் மச்சானும் ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டான்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு உடனடியாக அறிக்கை விடுறதுக்கு 10 பேர் ரெடியா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. இந்த இப்ப உதாரணம் என்ன சொல்லுவாங்க, நீங்க எஸ்ஐஆர் எதிர்த்து கேஸ் போட்டு பிறகு எதுக்கு உங்க தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, எஸ்ஐஆர் விழிப்போட இருங்க, ஒரு ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்குலாம் எதுக்கு நீங்க வந்து எஸ்ஐஆர் பத்தி விளக்கிட்டு இருக்கீங்க, இது கான்ட்ராடிக்டரியா இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க.
கேட்கறாங்க சார்.
ஆமா, ஆமா, நேத்து நீங்க போயிருந்தீங்க, அதனால நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
விவகாரங்கள்ல கேக்குறாங்க. போயிருந்தோம். ஆமா,
இப்ப நீட்டை எதிர்த்து போராடுது, அதனால நீட்டு பரீட்சை எழுதான்னு சொல்லுவாங்களா? ஏன்னா நீட்டு பரீட்சை எழுதுனா அட்மிஷன் கிடையாது, அப்ப டாக்டரே ஆகாதுன்னு சொல்லுவாங்களா? இப்போதைக்கு வந்து நீட்டு பரீட்சை எழுதி நம்ம மாணவர் தேர்வு பெறட்டும். ஆனால் இந்த நீட்டு பரீட்சையில எத்தனை குளறுபடிகள் இருக்குங்கிறத நம்ம வந்து வழக்குல வந்து சொல்லுவோம். அந்த நீட்டை காலி பண்ணணும்னு தொடர்ந்து வலியுறுத்துவோம் அப்படிங்கிறது ரொம்ப சரியான ஒரு நிலைப்பாடு. அதே மாதிரி தான் எஸ்ஐஆர் பத்தியும். எஸ்ஐஆர்ல வந்து குளறுபடிகள் இருக்கின்றன. இப்ப நான் ஏற்கனவே வந்து போனதுன்னு சொன்னேன், எஸ்ஐஆர்ங்கிற வார்த்தையே ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்ல கிடையாது.
கிடையாது.
அதுக்கப்புறம் இன்டென்சிவ் ரிவ்யூ, அதாவது நார்மலா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிவிஷன் ஆஃப் ரோல் நடக்கும். ரிவிஷன் ஆஃப் இன்டென்சிவ் ரோல் எதுல நடத்தலாம்னு சொல்லி சட்டம் சொல்லுதுன்னா, ஏதாவது ஒரு தொகுதியிலோ அல்லது ஒரு தொகுதியின் ஒரு பகுதியிலோ இன்டென்சிவ் ரோல் நடத்தலாம். அப்படி நடத்துறதுக்கான காரணங்கள் இன் ரைட்டிங் முதலில் சொல்லப்பட வேண்டும். இதுதான் சட்டம். சட்டத்தை மீறி யாரும் எதுவும் செய்யக்கூடாது. சட்டத்துக்கு அடிப்படையில் சட்டம் எப்படி அமல்படுத்தப்பட வேண்டும் சொல்லி சொல்றதா ரூல்ஸ். சட்டத்தை நிறைவேற்றுறது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், லெஜிஸ்லேச்சர். ரூல்ஸ் வந்து அந்த சட்டத்தை மீறி எதுவும் சொல்ல முடியாது. ஆனா எங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அனுப்புற ரூல்ஸ்ல வந்து அதை மீறி சொன்னாங்க. அதனாலதான் இந்த இன்டென்சிவ் ரிவிஷனே பாசிபிள் ஆச்சு for an entire assembly constituencies அப்படின்னு சொல்லி பாசிபிள் ஆச்சு. அதையும் தவிர இந்த பிஎல்ஏ அப்பாயிண்ட் பண்ணது வந்து எலெக்ஷன் கமிஷன் அவங்களா போட்ட ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர். இவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, பிஎல்ஏ போட முடியாது. இதுதான் உண்மை. இது எல்லாம் I hope இந்த வழக்கு போடுறாங்களே அவங்க தெளிவா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது உச்சமன்ற உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியா இருந்த ஒரு பெரியவர், அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது உறுதிப்படுத்தினார். நிச்சயமா வந்து இந்த பிஎல்ஏ வந்து இவங்களுக்கு அதிகாரம் கிடையாது, ஆனா பண்ணியிருக்காங்கன்னு. இதெல்லாம் பிரசன்ட் பண்ணணும். ஒண்ணு, இதுல எஸ்ஐஆர்ல வந்து ரெண்டு பகுதி இருக்கு. ஒண்ணு வந்து இவங்களுக்கு இதுக்கு அதிகாரமே கிடையாதுங்கிறது. ரெண்டாவது, அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டவங்க எப்படி அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க? அரையும் குறையுமான சர்வே படுத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல வந்து தொழிலாளர்கள் வந்து வேலைக்கு போகணுமோ, வீட்டுல இருக்க முடியாதோ அந்த நேரத்தை ஒர்க்கிங் ஹவர்ஸா வச்சிருக்காங்க. அங்க போய் பார்த்தா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அப்ப டெலிஷன் ஆயிருமா? அப்ப அதுதான் நோக்கமா? இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வருது. இப்ப இதுல வந்து பெங்கால்ல வந்து நாங்க வெஸ்ட் பெங்கால் ஒரு இது வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். அதுல சீனியர் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இதை ஃபில்அப் பண்றது? ஏதோ ஒரு பார்ட் பி ஏதோ கொடுத்துருக்காங்க கிரீன் கலர்ல, அதுல ஃபில்அப் பண்ணணுமா? 2002ல வந்து என் ரிலேட்டிவ் இருந்தா சரி என்னுடைய பேர் ஆட்டோமேட்டிக் ஆகும்னு சொல்றாங்க. எனக்கு ரிலேட்டிவ் யாருமே இல்லையே, நான் இந்த ஊர்ல தானே இருக்கேன், ஐஏஎஸ் ஆபீசர் அந்த ஊர்ல 20 வருஷமா இருக்காரு, எப்படி ஃபில்அப் பண்றது? இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கே இப்படிப்பட்ட தடுமாற்றம் இருக்கும் பொழுது ஒரு சாதாரண குடிமகனுக்கு வந்து ஏன் தடுமாற்றம் இருக்காது? அப்ப இது எதுக்கு, என்ன அவசரம் இப்ப? அதுக்கப்புறம் எதுக்கு இந்த இன்டென்சிவ் ரோல் வந்து நீங்க வந்து சில குறிப்பிட்ட மாநிலங்கள்ல மட்டும் நடத்துறீங்க?
பெங்கால்ல வந்து நீங்க சொல்றீங்க ஊடுருவி இருக்காங்க நிறைய பேரு, பங்களாதேஷிஸ், பாகிஸ்தானிஸ், இவங்கெல்லாம் பங்களாதேஷிஸ் பெரும்பாலும், ஏன்னா வங்க மொழி பேசுறவங்க ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அஸ்ஸாம்ல வந்து இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அஸ்ஸாம்ல வந்து பெரும் போராட்டம் வெடிச்சதே. அவங்க அந்த அஸ்ஸாம்ல நடந்த போராட்டம் வந்து முஸ்லிம்ஸ் வர்றாங்க அல்லது ஹிந்து வர்றாங்கன்னு இல்லை, அவங்க போராட்டம் எல்லாம் என்ன, வெளி நாட்டை சேர்ந்தவங்க இந்துவா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் எங்களுடைய வளத்தை வந்து பங்கு ஓட்டுறதுக்குன்னு சொல்லி வர்றாங்க, அது தவறு அப்படின்னு சொல்லித்தான் அங்க வந்து போராட்டமே நடந்தது. ஒரு பெரிய போராட்டம் நடந்து அதன் காரணமாக எல்லாருக்குமே தெரியும் அரசு கவிழ்ந்தது. இளைஞர்கள் மாணவர்கள்லாம் சேர்ந்து அங்க வந்து அரசு அமைச்சாங்க. அந்த அளவுக்கு பெரிய போராட்டம் அங்க நடந்தது. அந்த அசாம்ல ஏன் இன்னைக்கு எஸ்ஐஆர் இல்ல? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த எலெக்ஷன் கமிஷன் என்னுடைய துக்கம் என்னன்னா, யாரு என்ன கேள்வி கேட்டாலும் அதை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லை, ஒரு பதில் சொல்றதே கிடையாது. அப்படி பதில் சொல்றதுக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து ராகுல் காந்தி போட்ட போட்டுல பதில் சொல்றதை தவிர ஒரு வழி இல்லைன்னு சொல்லி பத்திரிகையாளர்களை கூட்டும் போது அவங்க முக்கியமான கேள்வி கேட்கிறாங்க. சீஃப் எலெக்ஷன் கமிஷனுடைய பதில் என்ன? Pass on, next question please அப்படிங்கிறாரு. என்ன அர்த்தம் இதெல்லாம்?
அது ஜனநாயகத்துக்கு கொடுக்குற மதிப்பு சார், மரியாதை சார்.
ஆமா, அதுதான்.
நீங்க அஸ்ஸாம்ல நடந்த போராட்டத்தை பத்தி சொல்லும்போது திரும்பவும் all Assam students union, Prafulla Kumar Mahanta அப்படின்னு எல்லாம் அப்படி நினைவுக்கு வந்து போகுது.
ஆமா, அஸ்ஸாம் கன பரிஷத்,
அஸ்ஸாம் கன பரிஷத், ஆமா, அப்படியெல்லாம் நடக்க முடிஞ்சது. இனிமேல் அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தான் தெரியல.
அதுதான் கேள்வி. அப்படியெல்லாம் நடக்க முடிஞ்சது. ஜனநாயக முறைப்படி போராட்டங்களை முன்னெடுத்து நடத்த முடிந்தது.
இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல வரக்கூடிய ஆர்குமெண்ட்ல இன்னும் ஒண்ணு சார், அந்த பிஎல்ஏ கட்சியினுடைய பிஎல்ஏக்கள் வந்து பிஎல்ஓக்கு உதவி செய்யறது, மக்களுக்கு உதவி செய்யறதுங்கிறத, அது எதுக்கு திமுக மட்டும் எல்லா கட்சிகள்லயும் தான் பிஎல்ஏக்கள்லாம் வருவாங்கல்ல, திமுக மட்டும் அதை ஏன் எடுத்து செய்யுது அப்படின்னு கேக்குறாங்க.
அடுத்தவன்லாம் சோம்பேறியா இருக்காங்க, ஏன் திமுக வந்து சோம்பேறியா இல்லாம இருக்கு?
இந்த பிரச்சனையே இன்னும் பலர் வந்து புரிந்து கொள்ளவில்லையோ அப்படின்னு நினைக்கிறேன்.
இவங்களுக்கு விவேகானந்தர் சொன்னதை நினைவுபடுத்தணும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, மூணு சேர்ந்தா தான் பதவி கிடைக்கும். ப தா வி, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
விழித்திரு. ஓகே சார், அது தொடர்பாக இன்னும் கேள்வி வருது, ஆனா நான் கேட்கல. நேற்று நம்ம போட்ட வீடியோல கேஸ்ல ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, பிஎல்ஓ வந்தாங்க வீட்டுக்கு, எனக்கு ஃபார்ம் கொடுத்தாங்க, என்னுடைய ஒய்ஃபுக்கு கொடுக்கல, அது எப்படி? நாங்க ரெண்டு பேருமே 2002 2005லயும் எலக்டோரல் ரோல்ல இருக்கோம், இவ்வளவு தேர்தலும் ஓட்டு போட்டிருக்கோம், எனக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலையே, எப்படி என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார் சார்.
இல்ல, இது மாதிரி பல குளறுபடிகள் இருக்கு. இதெல்லாம் அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணும், கோர்ட்ல வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ண வச்சு அதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டிருக்கிற கட்சியில வந்து அந்த அஃபிடவிட்டை கொண்டு போய் காமிக்கணும். அதாவது கோர்ட்டை பொறுத்த மட்டும் ஃபண்டமெண்டல் என்ன, court goes by evidence, either documentary evidence or oral evidence. Evidence தான் முக்கியம். அப்ப இது சரியான எவிடன்ஸ். அப்ப இவங்க வந்து அதை வந்து தாக்கல் பண்ணணும். ஏன்னா போன தடவை வந்து இவங்க டிஎம்கே லாயர்ஸ் கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உச்ச நீதிமன்றத்திலிருந்து பேசும்போது எல்லா விதமான இதை உண்மைகளை வந்து முழுக்க முழுக்க சொல்லலைன்னு சொல்லி நினைக்கிற ஒரு வழக்குல இதுல அது மாதிரி இருந்துடக்கூடாது, விழிப்போடு இருக்கணும்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.